Welcome back to EDIFICATION. If you want to elevate your learning process, please get in touch with our channel. இன்னைக்கு உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஏய் நம்ம பேசி ரொம்ப நாள் ஆகுதுல்ல, நம்ம ரீசன் இப்போ பார்க்கவே இல்லைப்பா, இது மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் மூணு மூணு ஃப்ரேசஸ் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கன்வர்சேஷனோட இனிஷியல் ஸ்டேஜ் ரொம்ப பக்காவாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு it's been a long time since I saw you. It's been a long time since I saw you அப்படின்னு சொல்லுங்கள். அதே போல் இன்னொன்று, ஏ I haven't seen you in ages. Ages வந்து வயசு கிடையாது, அந்த டைமை சொல்லும், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லும். Okay, I haven't seen you in ages பா அப்படின்னு சொல்லலாம். அதுலேயே அடுத்தது it's been forever since we met. It's been forever since we met. இந்த மூணை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த மூணையும் நோட் பண்ணிக்கோங்க, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு. அடுத்தது பார்க்கலாம், நம்ம பேசி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நம்ம பேசி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்றதுக்கு we haven't talked in a long time, right? We haven't talked in a long time, right? நம்ம பேசி ரொம்ப நாள் இருக்கும்ல அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? இதுலேயே அடுத்தது it's been a while since we had a proper chat. It's been a while since we had a proper chat. இதை நீங்கள் உங்கள் கொலீக் கிட்டலாம் சொல்லலாம். அவன்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி திருப்பி அவன்கிட்ட பேசுறதுன்னு தெரில அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஓகே, இதுலேயே அடுத்தது third, we haven't catch up in ages. We haven't catch up in ages. நம்ம ஏஜஸ் இங்கே வயசு கிடையாது, என்ன டைம் தான். ஓகேவா? நம்ம பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்கிறோம். மூணாவது பார்க்கலாம், நம்ம ரீசெண்டாக பார்க்கவே இல்லைல்ல. சொல்லுங்கள், நம்ம இப்போ ரீசெண்டாக பார்க்கவே இல்லைல்ல அப்படிங்கிறதுக்கு we haven't seen each other lately. Okay, we haven't seen each other lately அப்படின்னா நம்ம ரீசெண்டாக பார்க்கவே இல்லை. இதுக்கு அடுத்தது haven't seen you around recently. இது ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். Haven't seen you around recently அப்படின்னு. Okay, so please do some practice by using this. Thank you.